2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் தமிழகத்தில் குழப்பம் உண்டாக்க பாஜகவால் இறக்கிவிடப்பட்ட பிளேயர்கள்தான் சீமான் மற்றும் விஜய் என்று விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தெரிவித்துள்ளார். இந்திய தேர்தல் ஆணையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதை கொண்டாடும் பொதுக்கூட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த சூளகிரி ரவுண்டானாவில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மைய மாவட்ட விசிக செயலாளர் மாதேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு சிறப்பு விருந்தினராக பங்கேற்று உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், 2026 தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் என்பதால் பாஜக பல யுக்திகளை கையாளுகிறது என்றும், எப்படியாவது தமிழகத்தில் குழப்பம் உண்டாக்க வேண்டும், மாநிலத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு பிளேயர்களை இறக்கி விடுகிறார்கள் என்றும், அதில் ஒருவர்தான் சீமான் என்றும் தெரிவித்தார். திராவிட அரசியலை எதிர்ப்பதாக சொல்லிக்கொண்டு நாம் தமிழராக இருக்கிறார் சீமான் என்றும், ஆனால் திராவிட அரசியலை ஏற்றுக்கொள்கிறோம் என புதிதாக விஜய் வந்திருக்கிறார் என்றும், இரண்டு பிளேயர்களும் பாஜகவால் இயக்கப்படுபவர்கள் என்றும் வன்னியரசு தெரிவித்தார்.
2026 மிக முக்கியமான தேர்தல். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் பல்வேறு உத்திகளை கையாளுகிறார்கள். எப்படியாவது தமிழ்நாட்டிலே குழப்பம் விளைவிக்க வேண்டும், தமிழ்நாட்டை எப்படியாவது பிடிக்க வேண்டும், தமிழ்நாட்டிலே நாம் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்பதற்காக பல்வேறு பிளேயர்ஸை இறக்கி விடுகிறார்கள். அதில் ஒருவர் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான். அது நாம் தமிழர் அல்ல, அது ஓம் தமிழர். பாஜகவுடைய தொங்கு சதையாக அவருடைய கொள்கைகளை கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு அவற்றை செயல்படுத்துவதற்காக ஒரு இயக்கம் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர். அவர் திராவிட அரசியலை எதிர்ப்பதாக சொல்லிக்கொண்டு அவர் நாம் தமிழராக இருக்கிறார். ஆனால் திராவிட அரசியலை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஒருவர் புதிதாக இருக்கிறார், அவர் நடிகர் விஜய். ரெண்டு பிளேயருமே பாஜகவால் இயக்கப்படுகிறவர்கள். அவருடைய இலக்கு என்பது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட ஆட்சி இருக்கக்கூடாது என்பதுதான் அவருடைய இலக்கு. அந்த இலக்குக்கு பின்னாடி இருக்கிற சூத்திரதாரி மோடியும் அமித்ஷாவும்.